அனைவருக்கும் வணக்கம். T N P S C Group four எக்ஸாமுக்காக syllabus டாப்பிக்கில் இன்றைக்கி பாண்டிய பேரரசு பற்றி பார்க்குறோம். ஹிஸ்ட்ரியில் அன்றைய காலகட்டத்தில் பரந்திருந்த பாண்டிய பேரரசு இன்றைக்கி மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்கள், திருச்சிராப்பள்ளியோட ஒரு பகுதி, அப்புறம் கேரளாவோட திருவாங்கூர் திரு திருவாங்கூரோட சில பகுதிகளை உள்ளடக்கியதாக இருந்துச்சு. ஓகேவா? அப்போ மதுரை அப்படின்னா இப்போ இருக்கிற மதுரை, திருநெல்வேலி, திருச்சி திருச்சி அதுக்கப்புறம் திருவாங்கூர் இதெல்லாம் சேர்ந்து தான் பாண்டியர்களோட மதுரையாக இருந்திருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் மெகஸ்தனிஸ், பிளினி போன்ற கிரேக்க எழுத்தாளர்களோட நூல்லையும் சமஸ்கிருத இலக்கண வரலாற்று ஆய்வாளராக இருந்த வாசப் அவரோட வெளிநாட்டு பயண குறிப்புகள்லையும் நம்மளுக்கு பாண்டியரை பற்றின செய்திகள் கிடைக்குது. சரியா? பாண்டியர்களோட வரலாற்று காலத்தை மூணு காலகட்டமாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று வந்து முற்கால பாண்டியர்கள், அதுக்கப்புறம் முதலாம் பாண்டிய பேரரசு, இரண்டாம் பாண்டிய பேரரசு. இதில் முதலாம் பாண்டிய பேரரசு, இரண்டாம் பாண்டிய பேரரசு ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு முற்கால பாண்டியர்கள் பார்க்கும்பொழுது முற்கால பாண்டியர்கள் தமிழை வளர்க்க தமிழ் சங்கம் அமைத்தாங்க. அதனால தமிழ் வளர்த்தவர்கள் அப்படின்றதுல நம்ம பாண்டியர்களை சொல்கிறோம். பாண்டியர்களோட தலைநகரம் மதுரை அப்படின்னு சொல்கிறோம். அவங்களோட சின்னம் மீன். தமிழகத்தில் களப்பிரர்கள் கைப்பற்றிய போது முற்கால பாண்டியர்களோட ஆட்சி முடிவுக்கு வந்தது. சங்க காலத்தில் பாண்டியர்கள் இருந்தாங்க, களப்பிரர் வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முதலாம் பாண்டிய பேரரசு. கிபி ஆறாம் நூற்றாண்டோட கடைசியில் பாண்டிய மன்னன் கடுங்கோன் அப்படின்றவர் தான் களப்பிரர்களை மறுபடியும் வென்று பாண்டிய பேரரசை நிறுவுறார். ஓகேவா? அப்போது இதை தான் நம்ம முதலாம் பாண்டிய பேரரசு அப்படின்னு சொல்கிறோம். கடுங்கோனுக்கு பின்னாடி அவரோட மகன் மாறவர்மன் அவனி சூளாமணி அப்படின்றவர் பட்டத்துக்கு வராரு. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாண்டிய பேரரசை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கடுங்கோன்னு சொல்லுவோம். அவர் யாரை அழிச்சாரு அப்படின்னா களப்பிரர்களை அழிச்சாரு. அவங்களுக்கு அப்புறம் வந்தது அவரோட மகன் மாறவர்மன் அவனி சூளாமணி அப்படின்றவர். அவருக்கு சடையவர்மன் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. இந்த அவனி அவனி சூளாமணியை உண்மையின் தோழன் அப்படின்னு சொல்லி செப்பேடுகளில் சொல்லுதான். அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் செழியன் சேந்தன் அப்படின்றவர் வானவன் அப்படின்னு அழைக்கப்படுறார். ஓகேவா? அவருக்கு பேர் செழியன் சேந்தன், ஆனால் அவரை வானவன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செங்கோற் சேந்தன், வேந்தர் வேந்தன் அப்படின்ற பட்டப்பேர்களும் கூட அவனுக்கு இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் முதல் பாண்டிய பேரரசோட தலை சிறந்த அரசன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாறவர்மன் அரிகேசரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இவர் வந்து நெய்வேலி வென்ற நெடுமாறன் அப்படின்னும் பராங்குசன் அப்படின்னும் அவரோட பட்டப்பெயர்களை சொல்கிறாங்க. சரியா? அப்போ ப முதல் பாண்டிய பேரரசோட தலை சிறந்த அரசர் வந்து மாறவர்மன் அரிகேசரி. இவரோட பட்டப்பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா பராங்குசன், நெய்வேலி வென்ற நெடுமாறன். அடுத்தது மாறவர்மன் அரிகேசரி பார்த்தீங்க அப்படின்னா சைவ சமய வரலாற்றுல கூன் பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் அவரை நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மூணு பேரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மாறவர்மன் அரிகேசரி. அவர் ஃபஸ்ட்டு சமண சமயத்தில் இருப்பார். அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு நோய் வந்து கூன் விழுந்த மாதிரி இருப்பார். அதனால கூன் பாண்டியன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரை திருஞான சம்பந்தர் சைவத்துக்கு மாற்றி அவரோட கூனை சரி பண்ணுவார். அதனால அவரை நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது முதலாம் பாண்டிய பேரரசோட கடைசி அரசன் வீரபாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீரபாண்டியனை ஆதித்த சோழன் தோற்கடிச்சிருக்கார். வருஷம் ஆயிரத்தி சாரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வீரபாண்டியன் ஆட்சி பண்ணியிருக்காரு. அவரை ஆதித்த சோழன் வந்து தோற்கடிச்சு முதலாம் பாண்டிய பேரரசு முடிவுக்கு வந்துடுச்சு. அடுத்தது இரண்டாம் பாண்டிய பேரரசு. பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் ரெண்டு பேருமே வீழ்ந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து வரைக்கும் தமிழகத்தை ஆண்டி ஆண்ட பாண்டியர்களை தான் நம்ம இரண்டாம் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். காலம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது வரைக்கும், ஆயிரத்தி முந்நூற்றி பத்து வரைக்கும் சாரி. இரண்டாம் பாண்டியர்களோட நிர்வாகத்தை பற்றியும் குலசேகர பாண்டியனை பற்றியும் புதுக்கோட்டையில் இருக்கிற மாறவர்மன் சுந்தர பாண்டியனோட கல்வெட்டு சொல்லுது. சரியா? குலசேகர பாண்டியனை பற்றி சொல்கிற கல்வெட்டு எது அப்படின்னா புதுக்கோட்டையில் இருக்க கல்வெட்டு. இதை எழுதினது மாறவர்மன் சுந்தர பாண்டியன். சரியா? அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவந்திபுரம் கல்வெட்டுகளும் பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட போர் முறையை பற்றி சொல்லுது. ஸ்ரீரங்கம் கல்வெட்டுகள் பாண்டிய மன்னர்களோட போர் வெற்றிகள் பற்றி சொல்லுது. திருநெல்வேலி கல்வெட்டு பாண்டிய மன்னர்களோட பெயர்களை பற்றியும் அவங்களோட பட்ட பெயர்களை பற்றியும் சொல்லுது. பாண்டிய மன்னர்களோட நிர்வாகம் அதுக்கப்புறம் போர் வெற்றிகள் குறித்து வேள்விக்குடி செப்பேடுகளும் சீவரமங்கலம் செப்பேடுகள், தளவாய்புரம் செப்பேடுகள், சின்னமனூர் செப்பேடுகள் இதெல்லாம் சொல்லுது. ஓகேவா? இப்போ பாண்டிய மன்னர்களை பற்றின செப்பேடுகள் பார்த்தீங்கன்னா வேள்விக்குடி செப்பேடுகள், சீவரமங்கலம் செப்பேடுகள், தளவாய்புரம் செப்பேடுகள், சின்னமனூர் செப்பேடுகளை சொல்கிறோம். அடுத்தது பதிமூணாம் நூற்றாண்டில் பாண்டியர்கள் மெல்ல மெல்ல சோழர்களோட தலைமையிலேருந்து விடுபட்டு தனி அரசை நிறுவனாங்க. இந்த நிலையில விக்ரம பாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் நடுவில் போரிசு சாரி வாரிசுரிமை ஏற்பட்டு போர் நடந்தது. சோழவேந்தன் மூன்றாம் குலோத்துங்கனோட ஆதரவோட விக்ரம பாண்டியன் வந்து ஆட்சியை பிடிக்கிறார். சரியா? அடுத்தது முக்கியமான மன்னர்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. முதலாம் ஜடாவர்மன் குலசேகரன். இவரோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு வரைக்கும். முதலாம் ஜடாவர்மன் குலசேகர பாண்டியன். அவங்களோட அப்பா பேர் விக்ரம பாண்டியன். அவருக்கு அடுத்து வந்து இவர் போ ஆட்சி பொறுப்புக்கு வராரு. இவரோட ஒரு மெய்கீர்த்தி தான் இருக்கிறதுலே ஒரு சிறந்த வரலாற்று சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஆயிரத்தி முப்பது பிரம்மதேயங்கள் அடங்கிய ராஜகம்பீர சதுர்வேதி காலத்தை உருவாக்குறதுனால இவரை ராஜகம்பீரர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். சரியா? அடுத்தது முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் பார்க்குறோம். இவர் யாரு அப்படின்னா ஜடாவர்மன் குலசேகர பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவங்களோட சகோதரர். இவர் வந்து கலியுகராமன், அதிசய பாண்டிய தேவர் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியனுக்கு என்ன பேரு? ஜடாவர்மன் குலசேகரனோட தம்பி, அண்ணனா இருக்கலாம், அல்லது இவர் வந்து கலியுகராமன் அதிசய பாண்டியன் அப்படின்லாம் சொல்றாங்க. இவர் ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போதுல மூன்றாம் குலோத்துங்க சோழனை போரிட்டு ஜெயிச்சிருக்காரு. இருந்தாலும் ஹொய்சாளர்கள் சோழர்களுக்கு ஆதரவா இருந்ததுனால அவர் தன் வெற்றி பெற்ற சோழ நாட்டை அவருக்கே திருப்பி கொடுத்ததுனால சோநாடு கொண்டருளிய சுந்தர பாண்டியன் அப்படின்னு புகழப்படுறாரு. இவர் காலத்துல வெளியிட்ட நாணயங்கள்ல இவருக்கு பேரு சோநாடு கொண்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கப்புறம் இரண்டாம் ஜடாவர்மன் குலசேகரன் ஆட்சி பண்றாரு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன். இவர் சோழ மன்னன் மூன்றாம் ராஜேந்திரனை தோற்கடிச்சிருக்காரு. ஓகேவா? அதுக்கப்புறம் முதலாம் ஜடாவர்மன் சுந்தர பாண்டியனை பார்க்குறோம். இவர் வந்து ஈழம், கொங்கு நாடு, வல்லம் சோழ அரசர்களை வெற்றி கொண்டதுனால திரிபுவன சக்கரவர்த்தி அப்படின்னும் எம்மண்டலமும் கொண்டருளிய பாண்டியன் அப்படின்லாம் சொல்றாங்க. முதலாம் ஜடாவர்மன் சுந்தர பாண்டியனுக்கு என்னென்ன பேருன்னு பாருங்க. திரிபுவன சக்கரவர்த்தி, எம்மண்டலமும் கொண்டருளிய பாண்டியன். இவர் காலத்துல பாண்டிய அரசு தான் பாண்டிய பேரரசா மாறுச்சு. இவரும் வந்து சிதம்பரத்திலையும் ஸ்ரீரங்கத்திலையும் இருக்கிற கோயில்களுக்கு பொன் தகட்டால கூரை வேஞ்சிருக்காரு. இதனால பொன் வேய்ந்த பெருமான் அப்படின்ற பட்டம் வந்து கிடைச்சு.
இவரோட சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மகாராஜாதி ராஜா, ஸ்ரீ பரமேஸ்வரன் அப்படிலாம் சிறப்பிக்கப்படுறாரு. அடுத்தது
முதலாம் மாறவர்மன் குலசேகரன் பத்தி பார்க்கும்பொழுது இவரோட காலம் கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எட்டு வரைக்கும். இவர் முதலாம் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் இருக்கார் இல்லையா, அவரோட மகன் அப்படின்னு சொல்றாங்க. இவரோட ஆட்சியில தான் மார்கோ போலோ தமிழ்நாட்டுக்கு வராரு. அவரு சேர நாட்டுல கொல்லம் அப்படின்ற பகுதியை இவர் ஜெயிச்சதுனால கொல்லம் கொண்ட பாண்டியன் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இலங்கை மீது படையெடுத்து சுபகிரி கோட்டையில இருந்த பெரும் செல்வங்களை எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் புத்தரோட பற்களை வந்து மதுரைக்கு கொண்டு வந்திருக்காரு. சரியா? இவர் வந்து திருநெல்வேலியில நெல்லையார் கோயிலோட சுற்றுச்சுவரை கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாரிசுரிமை போர் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து முஸ்லீம் ஆட்சி வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அது என்னென்னு பார்க்கலாம். பாண்டிய பேரரசோட வீழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னா முதலாம் மாறவர்மன் குலசேகரன் இருக்காரு இல்லையா, அவரோட பையன் வீரபாண்டியன், சுந்தர பாண்டியன், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வாரிசுரிமை பேர் ஏற்படுது. அப்ப சுந்தர பாண்டியன் டெல்லியை ஆண்ட அலாவுதீன் கில்ஜியோட உதவியை நாடுறாரு. அப்ப சுந்தர பாண்டியனோட கொள்கையை ஏற்று கோரிக்கையை ஏற்று அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல அவரோட படை தளபதியா இருந்த மாலிக் கபூரை தமிழ்நாட்டு மீது படையெடுக்க அனுப்புறாரு. அனுப்பி சுந்தரபாண்டியனுக்கு அவரோட ஆட்சியை மீட்டு கொடுக்குறாரு. சரியா? கில்ஜி மரபினருக்கு பின்னாடி வந்த துக்ளக் மரபினர் தங்களோட ஆதிக்கத்தை தென்னிந்தியாவிலையும் விரிவுபடுத்துறாங்க. பாண்டிய பேரரசை தங்களின் ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வராங்க. சரியா?
பின்னாடி துக்ளக் மரபினரோட வீழ்ச்சி அடைஞ்சது காரணத்தினா காரணத்தினால மதுரையில ஆஹ் அங்க இருந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுதந்திரத்தை அறிவிச்சுட்டு அங்க மதுரை சுல்தானியம் அப்படின்றது உருவாயிடும். மதுரை சுல்தான்கள் எழுச்சியினால முழுமையா பாண்டிய பேரரசு வீழ்ச்சி அடைஞ்சிரும். சரியா? அடுத்தது பாண்டியர்கள் கால ஆட்சி முறை பத்தி பார்க்குறோம். பாண்டிய நாடு முழுசுமே பாண்டிய மண்டலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மண்டலம் வந்து பல வள நாடுகளாகவும் வள நாடுகள் பல ஊர்களாகவும் பிரிக்கப்பட்டது. மன்னர் தன்னோட தனக்கு உதவியா அரையர்கள் அப்படின்ற அமைச்சர்களையும் படை தளபதிகளையும் நியமிச்சுக்கிட்டாரு. சரியா? வரியை வாங்குறதுக்கு கணக்கு சரி பார்க்கறதுக்குன்னு சிறப்பு அதிகாரிகள்லாம் வச்சிருந்தாங்க. அறநிலை, நீர்நிலை, நாணயம், வரித்தண்டல், நீதி வாரியங்கள் அப்படின்னு சொல்லி ஐந்து வாரியங்கள் இருந்துச்சு. ஐந்து வாரியங்களுமே வந்து ஒரு ஒரு கிராமத்துலயும் இருந்துச்சு. ஓகேவா? அறநிலை, நீர்நிலை, நாணயம், வரித்தண்டல், நீதி வாரியங்கள். அடுத்தது வேளாண்மை மற்றும் வாணிபம் மக்களோட முக்கிய தொழிலா இருந்துச்சு. வேளாண் தொழில் செய்யறவங்கள பூமி புத்திரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடிமைகள் இருந்தாங்க, அவங்களையும் பல்வேறு தொழில்கள்ல ஈடுபடுத்தினாங்க. பாண்டிய நாடு முழுசுமே முத்து குளித்தல் தொழில் சிறப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. முத்துக்கள் வந்து பாண்டிய நாட்டு தான் இருந்துச்சு அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட துறைமுகங்களா ரெண்டு இருந்துச்சு, கொற்கையும் தொண்டியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருவாசகம் மாணிக்க வாசகரால எழுதப்பட்டது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆண்டாள் திருப்பாவை எழுதினாங்க. நம்மாழ்வார் வந்து திருப்பல்லாண்டு எழுதினாரு. வில்லிபுத்தூரார் மகாபாரதத்தை எழுதினாரு. அதிவீர ராமபாண்டியன் வந்து நைடதம் அப்படின்ற ஒரு புக்கை எழுதினாரு. அது அதுக்கப்புறம் சேயூர் முருகன் உலா, ரத்னகிரி உலா இந்த மாதிரி நூல்களை ஸ்ரீ கவிராயர் எழுதினார். இது எல்லாமே பாண்டிய காலத்துல எழுதப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது கோயில் கட்டடக்கலையில கருவறை, விமானம், பிரகாரம், கோபுரம் இந்த கட்டுமான பணிகள்ல பாண்டியர்களோட கலைப்பாங்கு தனித்துவமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாண்டியர்களுமே வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடைவரை கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு திருப்பரங்குன்றம், ஆனைமலை, கழுகுமலை, திருச்சிராப்பள்ளி, குன்றக்குடி, சித்தன்னவாசல் இங்க எல்லாமே பாண்டியர்களோட குடைவரை கோயில்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கட்டுமான கோயில்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கோயில்பட்டி, திருப்பத்தூர், மதுரை, ஸ்ரீவில்லிபுத்தூர் இங்கெல்லாம் கட்டுமான கோயில்களும் இருக்கு. அடுத்து குலசேகர பாண்டியன் அப்படின்ற மன்னன் தன்னோட ஆட்சிக்கு உட்பட்ட இடங்கள்ல எல்லாமே அர்த்த மண்டபம், மணிமண்டபம், சன்னதி இதெல்லாம் கட்டி தந்திருக்காரு. சரியா? ஆஹ் கற்களால அந்த காலத்துல கட்டப்பட்ட கோயில்களை கற்றளிகள் அப்படின்னு சொல்றோம். இதுலலாம் பாத்தீங்கன்னா கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம்னு மூணு முக்கியமான பிரிவுகளா கோயிலை கட்டியிருந்தாங்க. அடுத்து கோபுரங்கள், பிரகாரங்கள், விமானங்கள், கர்ப்ப கிரகங்கள் இது எல்லாமே அவங்களோட தனி சிறப்பா இருந்திருக்கு. அவங்க வேலை செஞ்ச கோயில்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மதுரை மீனாட்சி கோயில், ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலும் வந்து மிக உன்னத நிலையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன், இந்த ம- அந்த மன்னனை வந்து நம்ம மறக்கக்கூடாது. ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் தான் வந்து சித்தன்னவாசல் ஓவியம் வரையறதுக்கு காரணமா இருக்காரு. அதுல இளங்கௌதமனார் அப்படின்றவரை வச்சு அந்த கோயில் அந்த சித்தன்னவாசல் குகை ஓவியங்களை வரைஞ்சிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா தாமரை பூக்கள் துள்ளும் மீன், தாமரை பூக்கள் துள்ளும் மீன்கள், நீராடும் யானை, இந்த மாதிரியான அழகான காட்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாண்டியர் கால சிற்பங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கழுகுமலை, திருப்பரங்குன்றம், திருமலைபுரம், நார்த்தாமலை, குன்றக்குடி இந்த இடங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியும். பாண்டியரோட அரண்மனையில நக்கீரர் வந்து முதன்மை தமிழ் புலவரா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மதுரைக்கு தமிழ் கூடல் அப்படின்னு பேர் இருந்திருக்கு. சரியா? அடுத்தது பாண்டியர்கள் வடமொழி, தமிழ் இது ரெண்டு மொழியுமே போற்றி வளர்த்தாங்க. உயர்கல்வி நிறுவனங்களை சாலைகள் அப்படின்னு அழைச்சாங்க. அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தர் தான் மாறவர்மன் அரிகேசரி அவரை வந்து சைவ சமயத்துக்கு மாத்தினார் இல்லையா? அவர் அது அவங்க ரெண்டு பேருமே சம காலத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாறவர்மன் அரிகேசரி தான் நின்று சீர் நெடுமாறனா மாறுவாரு. அதுக்கப்புறம் சமணர்களை கழுவேற்றினாரு அப்படின்னு சொல்லி புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து தென்காசியை ஆண்டு வந்த பாண்டிய மன்னன் அதிவீர ராமபாண்டியன் தான் வந்து நைடதம் அப்படின்ற ஒரு புக்கை வந்து எழுதியிருக்காரு. சரியா? இதோட பாண்டிய பேரரசுல முக்கியமான விஷயங்கள் எல்லாம் முடியுது. இன்னொரு வீடியோவில் இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.